one to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறது வந்து ஜென்ம ஜாதகத்தில் பார்த்து அதுலேருந்து எடுக்கிற பலனுக்கும் கோச்சார பலன்களுக்கும் என்ன வித்தியாசம். இதுதான் வந்து நிறைய இடங்களில் வந்து பெரிய குழப்பமாக இருக்குது. சில பேர் ஜாதகத்தை பார்த்தோன்னே என்ன பண்ணுவாங்கன்னா, இன்ன இன்னைய தேதியில் உங்களுக்கு இந்த திசை நடக்குது, இந்த புத்தி நடக்குது, அதனால் இது இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தேதியில் இது வரைக்கும் நடக்குதுங்கிறத யாருமே உறுதியாக சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா ஒரு குழந்தை பிறக்கிற நேரத்தில் அந்த குழந்தை வந்து ஃபஸ்ட்டு காற்றை சுவாசிக்கிறது. தொப்புள் கொடியை கட் பண்ணுறப்ப தான் அந்த குழந்தை வந்து காற்றை சுவாசிக்குது. அந்த நேரத்தை பிறந்த நேரமாக எடுக்கிறதா, தாயோட வயிற்றிலேருந்து வெளியில் வந்த நேரத்தை எடுக்கிறதாங்கிறது ஒரு குழப்பமாக இருக்கும். அடுத்தது, யாரும் வந்து ஒரு குழந்தை பிறக்கும்போது டயத்தை மட்டும் பார்த்துக்கிட்டு கரெக்டாக எந்த நர்ஸும் டாக்டரும் நிற்க மாட்டாங்க. ஏன்னா அம்மாவையும் அந்த குழந்தையும் பாதுகாக்கணுங்கிறது தான் அவங்களுடைய முக்கிய நோக்கமாக இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்கள் வந்து வித்தியாசப்படுது இல்லையா? அதை எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ அதனால தான் என்ன ஆகும்னா, அந்த திசைக்கும் புத்திக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பஞ்சாங்கத்தில் ஒரு ஒரு டைம் மாறி மாறி வரும். இதில் வந்து நட்சத்திரம் முடிஞ்சு போயிருக்கும், அதில் அப்போ தான் நட்சத்திரம் வந்து இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு இருக்கும். இப்படி வித்தியாசம் வருது இல்லை. இந்த கால்குலேஷன்ஸில் நிறைய தவறாக போகும். பட் திசாபுத்தியை பார்க்கக்கூடாதுன்னுலாம் எந்த காலத்துலையும் சொல்லவே கூடாது. திசாபுத்தி அடிப்படையாக வச்சு தான் எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். ஆனால் வெறும் திசாபுத்தியை மட்டும் அடிப்படையாக வச்சு பலன் சொன்னீங்கன்னா பெரும்பாலான இடங்களில் தப்பாக போயிடும். உதாரணத்துக்கு சுக்கிர திசையில் சுக்கிர புத்தி இப்படி இருக்கும், சுக்கிர திசையில் சூரிய புத்தி இப்படி இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. சுக்கிர திசையில் சுக்கிர புத்தி இப்படி தான் இருக்குங்கிறத எப்படி நம்ம தீர்மானிக்க முடியும்? ஒரு ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே வேணாலும் இருக்கலாம் இல்லையா? அடுத்தது சுக்கிரனுக்கு அடுத்தது சுக்கிர திசையில் வரக்கூடிய சூரிய புத்தி, சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்குதா, இதுலேருந்து எத்தனாம் இடத்துல இருக்குது, உச்சம் பெற்றிருக்கா, நீச்சம் பெற்றிருக்கா, அந்த லக்கணத்துக்கு பகை கிரகமா நட்பு கிரகமா, இப்படியெல்லாம் பார்க்க வேண்டியிருக்குல்ல. நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த திசாபுத்தியில் இது எது நடக்கும்னு போகிறாங்களே தவிர ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றம் ஏற்படும். ஸோ அதனால் இப்போ ஜென்ம ஜாதகம் அப்படிங்கிறது விளைச்சல் தரக்கூடிய நிலம் மாதிரி, அதாவது பொன் விளையும் பூமி மாதிரியே கூட உங்கள் ஜாதகம் வலிமையுள்ள ஜாதகமாக கூட இருந்துட்டு போகுது. இப்போ ஒரு வயலில் வந்து நல்ல விளைச்சல் கண்டு அறுவடை செய்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளவு இயற்கை சேதங்களை பார்க்குறோம். மழை, வெள்ளம், புயல், இந்த மாதிரி பல பாதிப்புகள் இருக்கு இல்லையா? இது வந்து கோச்சாரம் மாதிரி. அப்போது ஜென்ம ஜாதகம் வலிமையாக இருந்தாலும் கோச்சார கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்தால் மட்டும்தான் ரெண்டுக்கும் சேர்ந்து தான் நமக்கு ரிசல்ட் நல்ல வகையில் கிடைக்கும். அதனால் வெறும் திசாபுத்தியை வச்சு மட்டுமே பலன் சொன்னீங்கன்னா அந்த இடத்துல தவறாக போகும். இதை நம்ம அனுபவத்தில் நிறைய பார்த்துருக்கோம். வசந்தன் ஐயா கூட ரொம்ப காலமாக இருந்ததுனால எனக்கும் அதை பற்றி கொஞ்சம் ஓரளவு தெரியுங்கிறதுனால. அடுத்தது கோச்சாரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு ஒரு நாளும் கிரகங்கள் மாறிக்கிட்டே வரப்போகுது. அப்போ அது நீங்கள் பிறக்கும்போது உங்கள் ஜாதகங்களில் என்ன நிலை இருக்குதோ அப்போ வந்து மற்ற கிரகங்கள் ஒம்பது கிரகங்களை விட்டுடுங்க. முக்கியமாக வந்து ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை கூடிய ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறக்கூடிய, ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறக்கூடிய சனியுடைய எந்த ராசியில் இருக்குது சனி, அது எந்தெந்த இடங்களை பார்க்குது. சாதாரணமாக மூணு ஏழு பத்தை பார்க்கும் இல்லையா சனி, அந்த இடங்களில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது ஜென்ம ஜாதகத்தில், அதுக்கும் சனிக்கும் உள்ள உறவு, பகையா நட்பா, ரெண்டும் சேர்ந்தால் பார்த்தால் என்ன பலன்கள் நடக்கும். அதே போல் குரு, அதே போல் ராகு கேது, இதையெல்லாம் ஒப்பிட்டு பலன் சொன்னால்தான் ஓரளவுக்கு நம்ம கிட்டத்தட்ட நெருங்க முடியும். ஹண்ட்ரட் பர்சன்ட் யாராலையும் பலன் கூற முடியாது. அடுத்தது பிரசன்னம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டு. இது வந்து கோச்சார நிலைகளையும் இந்த பக்கம் ஜென்ம ஜாதகத்தையும் ஒப்பிட்டு பலன் சொல்கிறது ஓரளவு நல்லது. அதுதான் ஓரளவுக்கு பலன் கொடுக்கும். இப்போ கோச்சார சூழ்நிலைகள் அப்படின்னு பிரசன்னம்னு எடுப்பாங்க. இந்த பிரசன்னத்திலே பார்த்தீங்கன்னா நிறைய பிரசன்னம் இருக்குது. ரூபாய் நோட்டு தன பிரசன்னம்னு ஒரு பிரசன்னம் இருக்குது. இந்த ரூபாய் நோட்டை வச்சு முதன் முதல்ல அதில் இருக்கக்கூடிய சீரியல் நம்பரை எடுத்து ஃபில்லப் பண்ணிவிட்டு ஒரு ஜென்ம ஒரு ஜாதகத்தை வந்து ஒரு வடிவமைச்சிட்டு அதுலேருந்து அவங்களுடைய பலன்களை சொல்லக்கூடியது ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி nellaivasanthan ஐயா வந்து அறிமுகப்படுத்தின ஒரு கான்செப்ட். இப்போ நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, அவர் கூட இருந்தக்கூடிய பல பேருக்கு அது தெரியும். அதே போல் சோழி பிரசன்னம்னு சொல்லுவாங்க. சோழி பிரசன்னத்தில் பல வகையான பிரசன்னம் இருக்குது. சாதாரணமாக ஒரு நாலஞ்சு சோழி, ரெண்டு மூணு சோழியை போட்டுட்டு ஒரு கேள்வி ரெண்டு கேள்விகளுக்கு பதில் சொல்கிறது சோழி பிரசன்னம். ஆனால் nellaivasanthan ஐயா பார்க்கக்கூடிய சோழி பிரசன்னம்ங்கிறது பன்னிரெண்டு கட்டங்களுக்கும் உரிய சோழி பிரசன்னம், பன்னிரெண்டு சோழிகள். இந்த பன்னிரெண்டு சோழிகளையும் உருட்டி ரீடிங்னு ஒன்று படிப்பார். அதில் வரக்கூடிய பலன்கள் பார்த்திங்கன்னா ஜென்ம ஜாதகத்துலேருந்து பார்க்கும்போது கூட சில இடங்களில் பிசுறு தட்டலாமே தவிர இந்த ரீடிங் படிச்சுட்டு சோழி பிரசன்னத்தில் சொல்லக்கூடிய பலன்கள் கூடுமான வரைக்கும் ரொம்ப அருமையாக வரும். நானே பல நேரங்களில் வந்து அவர் சோழி பிரசன்னம் போட்டு அவர் சொல்ல சொல்ல எழுத வேண்டிய பணிகளை நான் பல வருடங்கள் செஞ்சுருக்கேன். நான் மட்டும் இல்லை, என்னை போல் இன்னும் அங்கே அடிக்கடி வந்துட்டு போகிற பல பேர் செஞ்சுட்டு இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஜோதிடத்துறைக்கு சம்மந்தம் இல்லாதவர்கள் பல பேர்லாம் கூட அவ்வளோ ஸ்பீடாக எழுதுவாங்க. இப்படியெல்லாம் பார்த்துருக்காங்க. அதே போல் வெற்றிலை பிரசன்னம்னு ஒரு பிரசன்னம் இருக்குது. இது எல்லாமே ஒரு பிரசன்னம் தான். எதில் எடுத்தால் கூட எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி தான் ரிசல்ட் வரும். என்னென்னா இதில் வரக்கூடிய இந்த கிரக சேர்க்கை, பார்வை, இதுக்கெல்லாம் என்ன பலனுங்கிறது உங்களுக்கு அடிப்படையிலே நீங்கள் தெளிவாக இருக்கணும். ஒரு ராசின்னா அந்த ராசிக்குன்னு சில காரகத்துவங்கள், கேரக்டர்கள் இருக்கும். இந்த ராசியோட கேரக்டர்ஸ் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது இல்லையா? இது இந்த மாதிரி இடங்களை குறிக்கும், இந்த திசையை குறிக்கும், இந்த மாதிரியான பகுதிகளை குறிக்கும், இந்த தன்மையை குறிக்கும், இந்த விலங்கை குறிக்கும், இந்த பறவையை குறிக்கும், இந்த தாவரத்தை குறிக்கும், இப்படி நிறைய இருக்கும். அதே போல் கிரகங்கள் அதே மாதிரி ஒம்பது கிரகத்துக்கும் வெவ்வேறு விதமான கேரக்டர் இருக்குது. உடம்புல உள்ள என்ன பாகத்தை குறிக்குது, மனிதர்களில் எந்தெந்த திசையை குறிக்குது, உடம்புல இருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய உடலில் இருக்கக்கூடிய எந்தெந்த உறுப்புகளை குறிக்குது, அதே போல் ஒரு பகுதியில் எந்தெந்த டைரக்ஷன் எந்தெந்த திசையை குறிக்குது, தாவரங்களில் எதை சொல்லுது, விலங்குகளில் எதை சொல்லுது, பறவைகளில் எதை சொல்லுது, இப்படி எல்லாத்தையும் பார்க்கணும். அப்போ ராசி காரகத்துவம், கிரக காரகத்துவம் இதோடு முடிஞ்சிடல. அதுக்கப்புறம் கிரக சேர்க்கை காரகத்துவம்னு ஒரு காரகத்துவம் இருக்குது. கிரக சேர்க்கைனா சூரியனோட சந்திரன் சேர்ந்தா என்ன, செவ்வாய் சேர்ந்தா என்னன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லா கிரகங்களும் சேரும்போதும் அதோட தன்மைகள் வந்து மாறுபடும். இந்த கிரக சேர்க்கைகளுக்கெல்லாம் தெளிவாக ஒரு ரிசல்ட் தெரியணும். நம்ம ஆட்கள் என்ன பண்ணிடுவாங்கன்னா, சூரியன் சனி அப்படின்னாலே அப்பா பிள்ளை தான் வருவாங்க, அதுக்கு மேலே வரமாட்டாங்க. சுக்கிரன்னா மனைவியை தவிர வரமாட்டாங்க, செவ்வாயின்னா சகோதரனை தவிர வரமாட்டாங்க. இப்படியெல்லாம் பலன் சொல்லக்கூடாது. அடுத்தது இன்னும் சில பேர் இருக்காங்க, சந்திரன்னா பயணத்தையும் திருட்டுத்தனத்தையும் குறிக்கும், செவ்வாயினா கடனை குறிக்கும், பிரச்சனையை குறிக்கும், இப்படியே சொல்லி போயிட்டுருப்பாங்க. இப்படியெல்லாம் வரக்கூடாது. ஒவ்வொரு கிரகமும் அடுத்த எட்டு கிரகங்களோட சேரும்போது என்னென்ன பலன்கள், என்னென்ன ரிசல்ட்டு, இது எந்தெந்த பகுதியை குறிக்கும், எந்தெந்த கடவுள்களை வந்து இதுக்கு காரகத்துவமாக எடுக்கலாம், எந்தெந்த மனிதர்களோட பெயரை வந்து இதுக்கு காரகத்துவமாக எடுக்கலாம், இது ஒரு பக்கம் தெரியணும். அடுத்தது ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டார்னா பிரசன்னத்தில் இதுக்கு ஒன்றுலேருந்து பன்னெண்டு பாவங்கள் வரைக்கும் எந்த பாவத்தை எடுக்கிறதுங்கிறது தெரியணும். இதையெல்லாம் தெரிஞ்சாதான் பிரசன்னத்தில் ஓரளவுக்கு நம்ம அந்த ரிசல்ட்டை கொண்டு வர முடியும். இப்போ பிரசன்னத்தில் நிறையா இருக்குது. கேபி சிஸ்டத்தில் அந்த பிரசன்னம்ங்கிறது ரொம்ப ஸ்பெஷல். அதை கரெக்டாக பிடிச்சிங்கன்னா அதுக்கு பதிலை சொல்ல முடியும். அதே மாதிரி இப்போ jamakol பிரசன்னம் இருக்குது, இன்னும் நிறைய மெத்தட்லாம் இருக்குது. இருந்தாலும் அடிப்படை ஜோதிடத்தில் நல்ல தெளிவாக இருந்து தரவாக இருந்து ராசி காரகத்துவம், கிரக காரகத்துவம், கிரக சேர்க்கை காரகத்துவம் இதெல்லாம் தெளிவாக இருந்து ப்ராக்டிக்கலாக ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஜோதிடங்களை பார்த்தவங்க, அதில் ஆர்வமாக அடுத்தடுத்து காலகட்டத்துக்கு ஏற்ப தேடிக்கிட்டு இருக்கிறவங்க தான் இதில் நல்ல ரிசல்ட்டை சொல்ல முடியும். உண்மையிலே வந்து பிரசன்னத்தில் ரொம்ப தெளிவானவங்கன்னா ரொம்ப அவங்க வந்து உண்மையிலே எக்ஸலண்ட் பீப்புள் தான். அதை வந்து நம்ம குறைய சொல்ல முடியாது. nellaivasanthan ஐயா வந்து எவ்வளோ அற்புதமாக சொன்னால் கூட அவர் வந்து ரொம்ப அவருக்கு பிரபலமான தேடி கொடுத்தது ஆரம்பத்தில் அவர் அற்புதமாக பிரசன்னம் சொல்லக்கூடியவர். அப்போ அவர் எவ்வளோ விஷயங்களை தேடி எடுத்திருப்பாருங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம அந்த பிரசன்னம் நல்லதா, ஜென்ம ஜாதகம் நல்லதா, தசாபுத்தி நல்லதாங்கிறதுலாம் பிரச்சனையே கிடையாது. எனக்கு தெரிஞ்சது கொஞ்சமாக இருந்தால் கூட அதில் நான் தரவாக இருக்கேன் அப்படின்னு வருது இல்லை. ஸோ அதனால் பிரசன்னம்ங்கிறது ரொம்ப முக்கியம். பிரசன்னம் அப்படின்னாலே பிரஸ்னம் அப்படி தான் சொல்லுவாங்க, வடமொழி சொல்லது. அதாவது ஏறி நிற்றல் அப்படின்னு பேர். நீங்கள் எந்த சூழ்நிலையில் எப்போ இப்போது பிரசன்னமாகிறார் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த நேரத்தில் வரக்கூடிய கேள்வி. சிவனுக்கு கூட விடையேறு வாகனம்னு சொல்கிறோம்ல, ஏறி நிற்றல் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த நேரத்தில் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. சில பேர் கேள்வியை கேட்டு அதுக்கான ரிசல்ட்டை கேட்பாங்க. சில பேர் வந்து வந்த உடனேயே அவங்க அந்த டயத்தை குறிச்சிட்டு இவங்க இந்த சூழ்நிலைக்காக இந்த கேள்விகளை கேட்டிருக்கலாம் அப்படின்னு எழுதுகிறவங்களும் இருக்காங்க. அடுத்தது வந்து இந்த கேட்கக்கூடிய கேள்வி சரியாக தவறான்னு செக் பண்ணுறது இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். போகிற போக்கில் ஏதாவது ஒரு கேள்வியை கேட்கறது, கேள்வியை கேட்டுவிட்டு சும்மா செக் பண்ணுற ஆட்கள்லாம் வருவாங்க. அப்போ அவங்க கேள்விகள் இப்போ ஒரு உதாரணத்துக்கு வீடு நான் அந்த வருஷத்துக்குள்ளே வாங்கிடுவேனா சார் அப்படின்னு கேட்பாங்க. வீடு வாங்கணுன்னா பேங்க்கில் லோன் வாங்கணும்ல, இல்லை அமௌண்ட் ஏதாவது கையில் இருக்கணும்ல, இது ரெண்டுமே இருக்காது. சும்மா போகிற போக்கில் ஒரு கேள்வி கேட்போம் அப்படின்னு கேட்பாங்க. அப்படிலாம் கேட்கக்கூடாது. அப்படி அவங்க கேட்டிருந்தால் அந்த கேள்வி சரியானதா இல்லை தவறானதா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கும் பிரசன்னத்தில் பதில் சொல்ல முடியும். இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றுத்துலேயும் வெவ்வேறு தெளிவுகள் இருக்குது. நம்ம ஆட்கள் சோசியல் மீடியாவில் என்ன பிரச்சனைன்னா, ஆளுக்கு ஏதாவது ஒரு புது பேரை சொல்லிவிட்டு ஏதாவது சொல்லி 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 போயிட்டே இருப்பாங்க. அடிப்படை ஜோதிடத்தில் மிக தெளிவாக இருந்தால் யார் என்ன சொன்னாலும் நம்மளால் அது உண்மையா பொய்யா, சப்போஸ் உண்மையாக இருந்தால் கூட எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத தெளிவுபடுத்த முடியும். அதனால் பிரசன்னங்கிறத போட்டுலாம் குழப்பிக்கவே வேணாம். இப்போ நம்ம பார்க்குற நேரத்தில் என்ன கிரக சூழ்நிலைகள் இருக்குது, என்ன லக்னம் போயிட்டுருக்கு, நமக்கு என்ன சூழ்நிலைகள், எது சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கும், இல்லை எது சம்மந்தமான எதிர்பார்ப்புகள் இருக்கும், இதையெல்லாம் சொல்கிறது தான் பிரசன்னம். இதை சரியாக படிச்சுட்டு சொன்னோம்னா சரியாக வரும். ஸோ நீங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போதும் அந்த காலகட்டத்தில் உள்ள பிரசன்ன நிலையும் பார்த்துக்கணும். அதுக்காக தான் ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்கன்னா, அவ்வளோ தூரம் போக வேணாம், உங்களோட ஜென்ம ஜாதகம் நடக்கிற திசாபுத்திகளை பார்த்துட்டு பலன் சொன்னால் கூட இன்றைய தேதியில் பிரசன்ன சனி எங்கே இருக்குது, கோச்சார சனி எங்கே இருக்குது, குரு எங்கே இருக்குது, ராகு கேது எங்கே இருக்குது, இதுக்கும் நம்ம ஜென்ம ஜாதகத்தில் உள்ள கிரகங்களுக்கும் என்ன தொடர்பு, பார்வை சேர்க்கை, அதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, இதையெல்லாம் சொன்னாலே ஓரளவு நல்லாயிருக்கும். அதனால் ஜாதகம் பார்க்கும்போது கண்டிப்பாக கோச்சார கிரகங்களோட நிலையும் சேர்த்து பார்க்கிறது நல்ல பலன் கிடைக்குங்கிறது அதை வந்து நம்ம அனுபவத்திலே உணரலாம். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மீண்டும் இன்னொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.